நண்பர்களே வணக்கம். Abarna Decode சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வாட்ஸ்அப், டெலிகிராம்னு வெளிநாட்டு கம்பெனிகளோட செயலிகளுக்குள்ள நாம சிக்கி தவிச்சது போதும். நம்மளோட தனிப்பட்ட உரையாடல்கள், போட்டோக்கள், வீடியோக்கள்னு எல்லாத்தையும் வேவு பார்க்கிற அந்த அந்நிய சக்திகளுக்கு மரண அடி கொடுக்க இதோ வந்தாச்சு நம்ம பாரதத்தின் புத்தம் புதிய அரட்டல் ஆப். ஆமாம் நண்பர்களே, இது வெறும் ஒரு மெசேஜிங் ஆப் கிடையாது. இது ஒரு டிஜிட்டல் சுதந்திர போராட்டம். அமெரிக்காவின் சிலிக்கான் வேலியை உதறி தள்ளிட்டு தமிழ்நாட்டின் கிராமத்து மண்ணிலிருந்து ஒரு தமிழர் உருவாக்கியிருக்கும் இந்த அரட்டை ஆப் வாட்ஸ்அப்பின் சாம்ராஜ்யத்தை எப்படி சரித்திருக்கிறது? இதன் பின்னால் இருக்கும் மாபெரும் தேசபக்தரின் சக்தி என்ன? இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். சுயசார்பு பாரதத்தின் உண்மையான பலம் புரியும். முதலில் எதிரியின் ஆட்டத்தை புரிந்து கொள்வோம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் சேவை என்ற பெயரில் நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து வருகின்றன. நம்முடைய தனிப்பட்ட தகவல்களை திருடி அதை வைத்து கோடிக்கணக்கில் சம்பாதித்து நம்மை ஒரு டிஜிட்டல் அடிமையாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய டேட்டா, நம்முடைய ரகசியங்கள் எல்லாம் அவர்களுடைய சர்வர்களில்தான் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. நினைத்தால் நம்முடைய கணக்கை முடக்க முடியும். நினைத்தால் நம்முடைய தகவல்களை யாருக்கு வேண்டுமானாலும் விற்க முடியும். இந்த டிஜிட்டல் சர்வாதிகாரத்திற்கு எதிராக பல நாடுகள் குரல் கொடுத்தாலும் அதை உடைத்தெறிய சரியான மாற்று இல்லாமல் தவித்து வந்தன. இந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அவர்களுடைய ஆதிக்கத்தை உலகெங்கும் பரப்பி வந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் போர். இதில் நம்முடைய பிரைவசி தான் அவர்களின் இலக்கு. இங்கேதான் ஆட்டத்தின் திருப்புமுனை நிகழ்கிறது. பாரதத்தின் ஒரு மாபெரும் புதல்வனின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அரங்கேறுகிறது. அந்த புதல்வன் பெயர் ஸ்ரீதர் வேம்பு. ஸோஹோ கார்ப்பரேஷன் என்ற உலக புகழ்பெற்ற நிறுவனத்தின் நிறுவனர். அமெரிக்காவின் சிலிக்கான் வேலியில் உச்சத்தில் இருந்தபோதே அந்த ஆடம்பர வாழ்க்கையை தூக்கி எறிந்துவிட்டு தமிழ்நாட்டின் கிராமத்துக்கு வந்து அங்கிருந்து ஒரு தொழில்நுட்ப புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் உண்மையான தேசபக்தர். இவருடைய Made in India, made for the world என்ற கொள்கையின் வெளிப்பாடுதான் இந்த அரட்டை ஆப். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே இந்த செயலியை உருவாக்கினாலும் எந்தவிதமான பெரிய விளம்பரமும் இல்லாமல் அதன் தரத்தை மேம்படுத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார் ஸ்ரீதர் வேம்பு. ஆனால் உண்மையான தரம் எப்போதும் ஒளிந்திருக்காது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் போன்றோர் உள்நாட்டு செயலிகளை ஆதரிக்க வேண்டும் என்ற அறைகூவல் விடுத்ததும் தேசபக்தி உள்ள இந்தியர்கள் அரட்டையை நோக்கி படையெடுக்கத் தொடங்கினார்கள். ஒரு நாளைக்கு மூன்றாயிரம் பேர் பயன்படுத்திய இந்த செயலி மூன்றே நாட்களில் ஒரு நாளைக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பயன்படுத்தும் அளவுக்கு நூறு மடங்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இது வெறும் வளர்ச்சி அல்ல, இது ஒரு டிஜிட்டல் சுனாமி. வாட்ஸ்அப்பின் ஆணவக் கோட்டையை அடித்து நொறுக்கும் மக்கள் சக்தி. இந்த திடீர் எழுச்சியின் விளைவுகள் என்ன தெரியுமா? வாட்ஸ்அப்பை இயக்கும் மெட்டா நிறுவனத்தின் அஸ்திவாரம் ஆட்டம் கண்டிருக்கிறது. ஐம்பது கோடிக்கும் அதிகமான இந்தியர்களை வாடிக்கையாளர்களாக வைத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த வாட்ஸ்அப்பிற்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அரட்டை ஆப் ஆப் ஸ்டோர்களில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருக்கிறது. ஸ்ரீதர் வேம்பு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், அரட்டை செயலியில் இந்தியர்களின் தகவல்கள் அனைத்தும் இந்தியாவிலேயே உள்ள சர்வர்களில்தான் பாதுகாக்கப்படும்.
நாங்கள் அமேசான், கூகுள் கிளவுட் போன்ற வெளிநாட்டு சர்வர்களை நம்பியில்லை. உங்கள் தகவல்களின் பாதுகாப்புதான் எங்களுக்கு முக்கியம் என்று கூறியுள்ளார். வாய்ஸ் மற்றும் வீடியோ கால்களுக்கு எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் பாதுகாப்பு ஏற்கனவே உள்ளது என்றும், விரைவில் மெசேஜ்களுக்கு முழுமையான என்கிரிப்ஷன் கொண்டு வரப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். இதுதான் உண்மையான தேச சேவை. அந்நிய நிறுவனங்களைப் போல மக்களின் தகவல்களை வைத்து வியாபாரம் செய்யாமல் உண்மையான பாதுகாப்பை வழங்கும் ஒரு செயலியை நம் நாட்டிலேயே உருவாக்கியிருக்கிறார்கள். இதுதான் சுயசார்பு பாரதம். நண்பர்களே, இது ஒரு புதிய டிஜிட்டல் சகாப்தத்தின் விடியல். அரட்டை என்ற இந்த தமிழ் பெயர் சிலருக்கு உச்சரிக்க கடினமாக இருக்கலாம் என்ற ஒரு சர்ச்சை எழுந்தது. ஆனால் ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்கள் தமிழின் பெருமையை, பாரதத்தின் பெருமையை உலகறிய செய்யவே இப்படி ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். இனி உலகம் அரட்டை என்ற இந்த அழகான தமிழ் வார்த்தையை உச்சரிக்க பழகிக் கொள்ளும். இது மொழியின் வெற்றி, இது பாரதத்தின் வெற்றி. நாம் ஒவ்வொருவரும் வாட்ஸ்அப்பை அன்இன்ஸ்டால் செய்துவிட்டு அரட்டை செயலியை இன்ஸ்டால் செய்வது வெறும் ஒரு ஆப்பை மாற்றுவதல்ல. அது அந்நிய ஆதிக்கத்திற்கு எதிராக நாம் அளிக்கும் ஒரு ஓட்டு. நம் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த நாம் செய்யும் ஒரு பங்களிப்பு. விஸ்வகுரு பாரதம் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் இது ஒரு மிக முக்கியமான படி. இன்று அந்நிய செயலிகளின் பிடியிலிருந்து நம்மை விடுவிக்க ஒரு மாபெரும் கருவி நம் கையில் கிடைத்திருக்கிறது. அதுதான் அரட்டை. இந்த டிஜிட்டல் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் மாபெரும் வீரர் ஸ்ரீதர் வேம்பு அவர்களுக்கு நாம் அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் என்ற அந்நிய தளத்திலிருந்து வெளியேறி அரட்டை என்ற நம்முடைய சொந்த தளத்திற்கு மாறுமாறு அறைகூவல் விடுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அபர்ணா டீகோடுடன் இணைந்து இந்த சுயசார்பு பாரத புரட்சியில் பங்கெடுப்புங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.